ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு சூப்பரான ஈஸியாக பிரேக்ஃபாஸ்ட் செய்ய போகிறோம். Hi friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையல்லே பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம். பாருங்கள், சும்மா பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். காலையிலே ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சூடாக சூடாக சாப்பிட்டேன்னா ரொம்ப க்ரன்ச்சியாக நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்படி செய்கிறது பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி கிரேட் பண்ணிக்கலாம். இது இரநூறு கிராம் இருக்குது. நான் உப்பு போடல. இந்த மாதிரி பிக் சைஸில் உருளைக்கிழங்கு ஒரே ஒரு இருந்தால் போதும். பாருங்கள், நல்லா கிரேட் பண்ணிட்டேன். இப்போது ஒரு மீடியம் சைஸ் சாப்ட் ஆனியன், ஒரே ஒரு வெங்காயம் போதுங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு நான் க்ரஷ் பண்ணி போட்டேன். Half spoon red chilli powder. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பூனில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு சேர்த்துக்கோங்க. maida மாவு இல்லைன்னா கோதுமை மாவுல கூட செய்யலாம். இப்போது maida மாவு நான் போடுறேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது பவுலில் மாற்றிட்டு தோசை பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். எல்லாமே போட்டு மாவு ரெண்டு கப் போடலாம். இரநூறு கிராம் இருக்குது. உருளைக்கிழங்கு இரநூறு கிராமு, மாவு இரநூறு கிராம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டு டைட்டாக பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஒரு தடவை தண்ணி போடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டு பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். இல்லைன்னா லம்ஸ் வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நீங்கள் கிச்சனில் லேட்டாக வந்தால் இந்த மாதிரி சீக்கிரமாக பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயே செய்யலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சீக்கிரமாக ரெடி ஆயிரும். பாருங்கள், ஃபுல்லாக முந்நூறு எம்எல் நான் தண்ணி போட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கிரன்ச்சியாக தோசைக்கு ரவை, தயிர் எதுவுமே இல்லைங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது ஃப்ரெஷ் மல்லி சேர்த்துட்டு தோசை ஃப்ரை பண்ணலாம். தோசாலே ஃப்ரெஷ் மல்லி வாசனம் சூப்பராக வரும். பாருங்கள், நான் ரெடியாக அடுப்பில் தவா வச்சுட்டேன். கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தோசை போடலாம். அடுப்பு மீடியம் வச்சு குக் பண்ணால் தோசை க்ரன்ச்சாக வரும். ரெண்டே ரெண்டு கரண்டி போதுங்க, வர தோசை கரெக்டாக வந்துடும். பாருங்கள், அதிகமாக ஆயில் போடாதீங்க. உப்பு செக் பண்ணி தோசை போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸியான ரெசிபி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். கொஞ்சமாக ஹாஃப் ஸ்பூன் ஆயில் போட்டு ஃப்ளிப் பண்ணலாம். பார்த்து ஃப்ளிப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போவுமே ஈஸியாக ரெசிபி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். அதுக்காக நம்ம தமிழ் சமையலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃப்ளிப் பண்ணிட்டு உடனே ஃப்ளேம் கொஞ்சம் ஹை வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். இந்த Potato Dosa பசங்க மட்டும் இல்லைங்க, பெரிய ஆளுங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கலர் பாருங்கள், சூப்பராக வந்துச்சு. இருக்கு இல்லை? ரொம்ப ஈஸியான ரெசிபி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, கலர் நல்லா வந்திருக்கு. க்ரன்ச்சியான Potato Dosa ரெடி ஆயிருக்கு. இப்போ சர்வ் பண்ணலாம். எல்லாமே இதே மாதிரி நான் ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதான். இப்போது கூடவே டொமேட்டோ கெச்சப் மேலே போட்டு ரோல் பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளோதான், சூப்பரான ஈஸியாக க்ரன்ச்சியாக நம்ம Potato Dosa. Friends, நம்ம ரெசிபி எப்படி இருக்குது? கண்டிப்பாக நல்லா இருக்கும். நல்லா இருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசு இருந்தால் மறக்காமல் தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னும் ஒரு முறை நியூ ரெசிபியோட வரேன். Thank you.